விஷயம் இருக்கியா மியூசிக்ல? உனக்கு தெரியாது, உனக்கு மியூசிக் தெரியுமா?
ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது? 70s கிட்ஸ்ல இருந்து 2K kids வரைக்கும் எல்லாருக்குமே இளையராஜாவோட சாங்னா ரொம்பவே பிடிக்குங்க. நானுமே 2K தாங்க, எனக்குமே பிடிக்கும். அவரோட பாட்டை கேட்கும் போது அப்படியே புல் அரிக்குதுங்க. ஆனா அவர் பண்றதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்பவே மோசமாதாங்க இருக்கு.
உள்ளத்தையும் உயிரையும் உருக்கக்கூடிய பாடல்கள் இல்லையா? இந்த பாடல் இன்னைக்கு விஜய்க்கு போட முடியுமா? நானு இல்ல அஜித் பாட முடியுமா?
சொல்றாப்ல சர்ச்சை என்றாலே இளையராஜா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பாட்டை நம்ம எங்க யூஸ் பண்ணாலும் அதுக்கான ராயல்டி வேணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. பொதுவா எந்த ஒரு ஆடியோ ரிலேட்டட் ஃபங்க்ஷன்னாலுமே படத்தோட காட்சிகள்னாலுமே அவரோட பாட்டை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது எஸ்பிபி சாரா இருந்தாலும் ரஜினி சாரா இருந்தாலும் ஏன் யாரா இருந்தாலுமே ஒண்ணு ராயல்டி கட்டி ஆகணும், இல்லைன்னா இது ஏன் பாட்டு இது ஏன் பாட்டுன்னு காசு தர மாட்டாங்கன்னு சர்ச்சையை கிளப்பி விட்டுருவாரு. இப்படி நடந்துக்கிறனால அவர் மேல உள்ள மரியாதை குறைஞ்சிருங்க.
இப்போ ஏதோ பண்ணிக்கல, ஏதோ வரணும் பணம் வரணும்னு சொல்லி அதுல வருது இல்ல.
இளையராஜாவோட பயோபிக்லாம் வேற எடுக்க போறாங்க. அதுல இந்த மாதிரிலாம் சீன் வச்சா நல்லா வாங்க இருக்கும். ஸோ இப்படிதான் ரஜினி சாரோட கூலி படத்துல உள்ள அந்த பாட்டை வச்சு சர்ச்சையை கிளப்பி ரஜினி சாருக்கு நோட்டீஸ் விட்டுருக்காரு. இந்த விஷயம் இப்ப பூதாகரமா வெடிச்சு இன்டர்நெட் ஃபுல்லா பரவிட்டு இருக்குங்க. இதுல வலைபேச்சு பிரபலம் பிஸ்மின்றவரு இளையராஜாவோட சர்ச்சைக்கு ரொம்பவே கடுமையா விமர்சிச்சிருக்காரு. குறிப்பா கூலி படத்துல உபயோகிச்ச பழைய தங்கமகன் படத்தோட பாட்டை தாங்க சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே அந்த படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனமே சும்மாதான் இருக்கு, இவர் எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி நோட்டீஸ் விடுறாருன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கூட பரவாயில்ல, அந்த நோட்டீஸ்ல லோகேஷ் தான் இந்த மாதிரி தொடர்ந்து இளையராஜாவோட பாட்டை யூஸ் பண்றதா சொல்லியிருக்காரு. அதுல விக்ரம் படத்தையும் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே பழைய விக்ரம் படத்தை தயாரிச்சது Rajkamal பிலிம்ஸ் தான். அவங்களே மறுபடியும் அந்த படத்தை எடுக்கும் போது அந்த பாட்டை அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அதை யூஸ் பண்றாங்கன்ற போது இதுல இளையராஜா பணம் வேணும்னு கேக்குறது பக்கா அயோக்கியத்தனம்னும் இதுல இருந்து அவரோட பண வெறி தெரியுது அப்படின்னும், அதனால அவரோட அறிவும் மழுங்கடிச்சு போய் ஹார்மோனி பெட்டியை தூக்கி ஓரமா வச்சுட்டு கல்லாப்பெட்டியை திறந்து உக்காந்துருக்காருன்னு, வயசு ஏற ஏற பக்குவம் கூடி பணத்தின் மீதான ஆசை வந்து குறையணும்னு, ஆனா இப்பதான் இவருக்கு சின்ன பிள்ளைத்தனமான ஆசை எல்லாம் வருதுன்னும் வலைபேச்சு பிரபலம் பிஸ்மி கூறியிருக்காரு. ஒரு வகையில இது உண்மைதாங்க. இப்படி இதுக்காகலாம் பணம் வாங்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. இப்படி எல்லாம் போற இடமெல்லாம் பணம் வாங்கணும்னு நினைச்சா ஒவ்வொரு மைக் செட் கட்டியிருக்கிற தெருவா பார்த்து போய் பணம் கேட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா எல்லையற்ற அளவுக்கு இளையராஜாவோட இசைக்கு எல்லாரும் அடிமையா இருக்காங்க.
உன் துணைக்கு நான் தான்.
எப்பயுமே என்றென்றும்.
நீங்க நம்ம இசை ஞானியோட இந்த செயலை எப்படி பாக்குறீங்கன்னு comment ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.